Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளை காண செய்த கர்த்தருக்கு கோடான கோடி ஸ்தோத்திரங்கள். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை யாத்திராகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். Exodus chapter thirty three verse thirteen. உம்முடைய கண்களில் இப்பொழுது எனக்கு கிருபை கிடைத்ததானால் நான் உம்மை அறிவதற்கும் உம்முடைய கண்களில் எனக்கு கிருபை கிடைப்பதற்கும் உம்முடைய வழியை எனக்கு அறிவியும். இந்த ஜாதி உம்முடைய ஜனம் என்று நினைத்தருளும் என்றான். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிறதான வார்த்தை, கிருபையின் முக்கியத்துவத்தை அறிந்து கொள்ளுங்கள், தேவனுடைய சமூகத்தை அளவில்லாமல் பெற்றுக்கொள்ளுங்கள். கிருபையின் முக்கியத்துவத்தை அறிந்து கொள்ளுங்கள், தேவனுடைய சமூகத்தை அளவில்லாமல் பெற்று நீங்கள் அனுபவியுங்கள். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அநேக முறை நாம் கேட்கிற ஒரு வார்த்தை கிருபை. கிருபை வேதம் முழுவதும் நம்ம கொடுக்கப்பட்டிருக்கிறதான ஒரு பெரிய ஸ்லாக்கியம் கிருபை. கிருபை என்றால் என்ன? தகுதி அற்ற ஒருவனுக்கு ஏதோ ஒன்று பிரமிப்பாய் கொடுக்கப்பட்டு அதன் மூலமாய் அவன் பெறுகிற தகுதிதான் கிருபை. அதை நான் இப்படி ஒரு உதாரணம் சொன்னா நீங்க விளங்கிக்குவீங்க. ரோட்ல இருக்கிற ஒரு மனிதன் பிச்சை கேட்கிறான். அவன் பிச்சை கேட்கும்போது அவனுக்கு ஒரு பத்து ரூபாயோ இருபது ரூபாயோ கொடுத்து அவனுக்கு தானம் செய்வது இரக்கம். ஆனால் அதே பிச்சைக்காரனை தன்னுடைய வீட்டிற்கு அழைத்து சென்று தன்னுடைய சொத்து முழுவதையும் அவன் மீது எழுதி வைத்து அவனை எஜமானாய் ஒருவன் மாற்றுவானானால் அதற்கு பெயர்தான் கிருபை. பிதாவாகிய தேவன் ஒன்றுமில்லாமல் பாவத்தினால் அடிமைகளாயிருந்த நம்மை கிறிஸ்துவின் மூலமாய் பிள்ளைகளாக நம்மை மாற்றி அவருடைய சொத்து முழுவதையும் நமக்காக அவர் எழுதி வைத்திருக்கிறார். தகுதியற்ற நமக்கு அவர் கொடுத்ததான தகுதிதான் இந்த கிருபை. இப்பொழுது அந்த கிருபையை பெற்ற நாம் அதற்கான மூன்று காரியங்களை செய்ய வேண்டும். அப்பொழுது தேவ சமூகம் உங்களோடு நிரந்தரமாயிருக்கும். மோசே ஆண்டவரிடத்தில் கிருபை கேட்கிறார். நீங்களும் இந்த காலைவேளையிலே கிருபையை கேளுங்கள். ஆனால் கேட்கிற கிருபைக்கு மூன்று காரணங்களை வையுங்கள். ஏனென்றால் இன்னைக்கு கிருபை கிருபை என்று எல்லாரும் பேசுகிறார்கள், கேட்கிறார்கள். ஆனால் எதற்கு கொடுக்கப்படுகிறது என்று சொல்லி அந்த ஒரு புரிதல் இல்லாமல் இருக்கிறாங்க.
பவுலை கேட்டால் பவுல் சொல்லுவார், நாங்கள் பெற்ற கிருபையை நாங்கள் விருதாவாக்குகிறதில்லை. யோனாவை கேட்டால் சொல்லுவான், மீனின் வயிற்றுக்குள்ளே சென்று விட்ட பிற்பாடு கிருபை பெற்றவன் சொல்லுகிறான், வீணான மாயையை பற்றி கொள்ளுகிறவர்கள் தங்களுக்கு வரும் கிருபையை போக்கடிக்கிறார்கள். அப்ப கிருபை என்பது என்ன? அதற்கு ஒரு பர்பஸ் இருக்கு. அதை நீங்க இந்த காலை வேளையில புரிந்து கொள்ளுங்கள், அதை செயல்படுத்துங்கள். தேவ சமூகம் அளவில்லாமல் இருக்கும். முதலாவது மோசே கேட்ட காரியம் இந்த பகுதியில் என்ன? எனக்கு கிருபை கிடைக்கும் போது உம்மை அறிய வேண்டும். I want to know you Lord. கிருபையை பெற்றுக்கொண்ட நீங்க ஆண்டவரை இன்னும் அதிகம் இன்னும் அதிகம் அறிய ஆரம்பிக்கணும். ஏன்னா ஆண்டவர் அறிய முடியாதவர், புரிந்து கொள்ள முடியாதவர். ஒரு சூழ்நிலையில் எப்படி இருப்பாரோ அடுத்த சூழ்நிலையில் மாறுவார், அவர் வேறு மாதிரி கிரியை செய்வார். இப்போ ஆண்டவரை சரியாக புரிந்து கொள்வதற்கு நீங்கள் முதலாவது கிருபை பெற்றுக்கொள்ள வேண்டும். இரண்டாவது கிருபை எதற்காக? அவருடைய கண்களில் கிருபை வேண்டும். கிருபைக்கு கிருபை வேணும். அது என்ன? அன்றாட வாழ்க்கையில கிரேஸ் இல்லாம வாழ முடியாது. நீங்க சாப்பிடணும்னா கிருபை வேணும், உட்காரணும்னா கிருபை வேணும், நடக்கணும்னா கிருபை வேணும், வேலை செய்யணும்னா கிருபை வேணும், ஊழியத்துல கிருபையின் மேல் கிருபை வேணும். அப்ப அந்த கிருபையை நான் ஒவ்வொரு நாளும் எதுக்காக கொடுக்கப்படுது பாருங்க. மாதம் உங்களுக்கு ஒரு ஊதியம் கொடுக்கப்படுதுன்னா, டெய்லி உங்களுக்கு ஒரு ஊதியம் கொடுக்கப்படுதுன்னா அதை எப்படி செலவழிக்கணும்னு நமக்கு தெரியணும்ல, அதை எப்படி நம்ம பட்ஜெட் போடணும்னு தெரியணும்ல. அதே போல தான் காலைதோறும் கொடுக்கப்படுகிற கிருபை. இந்த காலை வேளையில கூட அதிகாலை வேளையில நீங்க வாங்கிட்டீங்க, வாங்கிட்டு தான் அந்த ரேமாவை நீங்கள் பார்த்துட்டு இருக்கலாம், இல்லை வாங்கிக்கொண்டே பார்த்து கொண்டிருக்கலாம். அப்போ அந்த கிருபையினுடைய அளவை நான் எப்படி யூஸ் பண்ணுறது ஆண்டவரே? How to use that grace for every day, அதை ஆண்டவர்கிட்ட கேளுங்க. மூணாவது அந்த கிருபை எதுக்கு? உம்முடைய வழியை எனக்கு அறிவியும் ஆண்டவரே. ஏன்னா நம்ம வழி அல்ல, கர்த்தருடைய வழி. உன் வழிகளும் என் வழிகளுக்கும் வானத்துக்கும் பூமிக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளோ தூரம் இருக்குன்னு ஆண்டவர் சொல்லிட்டாரு. அப்போ அந்த வழியை அறியணும். ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களை நடத்தும் போது மோசேக்கு தன்னுடைய வழிகளை காமிச்சிட்டே வந்தார். அந்த வழிகளை ஒன்று ஒன்றா புரிந்து கொண்டவன் ஆண்டவரை ருசி பார்க்க ஆரம்பித்தான். இஸ்ரவேல் ஜனங்கள் வழியை அறியல, இஸ்ரவேல் ஜனங்கள் கிரியைகளை தான் பார்த்தாங்க. ஆனால் மோசே வழியை அறிந்தவன். இந்த மூன்று காரியத்துக்காக தான் கிருபை, கிருபை, கிருபை. இந்த மூணையும் அவன் கேட்டோன்னே அடுத்த வசனத்தில் ஆண்டவர் என்ன தெரியுமா சொன்னாரு? என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், உனக்கு இளைப்பாறுதலை தருவேன். ஆண்டவருடைய சமூகம், பிரதர் சிஸ்டர், சகோதரா சகோதரி, இந்த காலை வேளையில அளவில்லாமல் உங்களுக்கு கொடுக்கப்படும். தேவன் உங்களோட இருப்பார். கிருபையினுடைய காரணங்களை புரிந்து கொண்டீர்கள், பெற்றுக்கொள்ளுங்கள், அனுபவியுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போமா? பிதாவே, இந்த நாளிலும் கிருபையை நாங்கள் முக்கியத்துவப்படுத்த அதனுடைய நோக்கத்தை அறிந்து கொள்ள எங்களுக்கு கொடுத்த ரேமாவுக்காய் ஸ்தோத்திரம். அதனால் எங்களுக்கு கிடைக்கப்பெறுகிற அளவில்லாத தேவனுடைய பிரசன்னத்துக்காய் ஸ்தோத்திரம், உம்முடைய பிரசன்னத்துக்காய் ஸ்தோத்திரம். அதை வாஞ்சையா நாங்கள் பெற்றுக்கொண்டு நடக்க இந்த நாளில் நம்முடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்யுங்கப்பா.
அவங்க வேலையில், தேவைகளில், ஊழியத்தில், ஆண்டவரே தனிப்பட்ட வாழ்க்கையில் கிருபை பெற்றவர்களாக அவர்கள் கடந்து செல்ல கிறிஸ்துவின் மூலமாக இந்த கிருபை பரிபூர்ணமாக எங்களுக்குள்ளே பெருகுகிறதப்பா. அதனுடைய வேல்யூவை, மதிப்பை நாங்கள் தெரிந்து நடக்க இந்த நாளில் நீர் கொடுத்த நல்ல வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். அதை நீர் தொடர்ந்து உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையை அபியாசப்படுத்த உதவி செய்யுங்க. துதிகன மகிமையெல்லாம் உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் தாமே உங்களை கிருபையோடு கூட நடத்துவாராக. ஆமென்.